اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. மரியாதைக்குரிய நேயர்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் இன்றைய தினம் குரானிலும் ஹதீஸிலும் அதிகமாக வந்திருக்கிற மட்டுமல்ல, நம்முடைய செவிகள் மிக அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி தான். படிப்பினைகள் நிறைய இருப்பதால் நாம் இப்போது அந்த நிகழ்ச்சியை அசை போட்டு பார்க்கிறோம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நமக்கு தெரிகிற ஏராளமான செய்திகள் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பயப்படுறவங்கெல்லாம் உடனே தௌபா செஞ்சிருவாங்க. பாவம் பண்ணுறது பெரிய விஷயம் அல்ல, எல்லாரும் பாவம் பண்ணுவாங்க. அல்லாஹ்வை பயப்படுறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அல்லாஹ்வை பயப்படுறவங்க உடனே தௌபா செஞ்சிருவாங்க. இது முதல் செய்தி. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல நமக்கு கிடைக்கிற ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? நல்ல வாழ்க்கையை இறைவன் கொடுத்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு கஷ்டமான வாழ்க்கைக்கு போகிறது தான் மனித குலத்துக்கு இயற்கையாக அமைந்து விட்ட ஆதம்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம வரைக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறு. சொர்க்கம் ஈஸியாக கிடைச்சது, நினைச்ச நேரத்துக்கு எல்லாமே கிடைச்சது, இவர் உழைக்கணும் கஷ்டப்படணுங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் அது பிடிக்காம அதை முறித்து கொண்டு வெளியில வருவதற்கு தேவையானவற்றை செய்து விட்டு வந்து கஷ்டப்படுகிறோம். மனிதர்களுடைய இயற்கையே இப்படித்தான். என்னன்னா, இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற அற்புதமான ஒரு வாழ்க்கை, இவங்களுடைய மனசுல உள்ள பேராசை அல்லது சில எண்ணங்களால் அதை தூக்கி வீசிட்டு கடுமையான அதை விட கஷ்டத்திற்கு இவர்கள் போகிறார்கள். இதுதான் ஆதம் மட்டுமல்ல, ஆதமுடைய மக்களிடத்திலேயும் கூட காணப்படுகின்ற வரலாறு.
ஹைர், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்த போது அப்பெண்ணை திருமணம் செய்வதிலே ஆதமுடைய மகன்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து வேற்றுப்பாட்டால் இவர்களுக்குள் வந்த சண்டை கொலை வரை போனது என்று சொல்லப்படுகின்ற வரலாறு இது எவ்வளவு தூரம் சரி என்பதிலே உலமாக்களிடத்தில் கருத்து வேறுபாடு உண்டு. காரணம், பிரபலமான சில தப்சீர்களில் ஒரு பெண்ணிற்காக இவர்கள் ரெண்டு பேரும் கொலை செய்தார்கள் என்கிற கருத்து மறுக்கப்படுகிறது. அப்படி இல்லைங்கிறாங்க. ஏன்னா நாம காலங்காலமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்கள் ரெண்டு பேரும் கொலை பண்ண விஷயத்துல வந்து தப்பா பலதையும் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். சில விஷயங்கள் சரியாகவும் இருக்கிறது. முஃபஸ்ஸிரீன்கள் திருக்குரான் விரிவுரையாளர்களுக்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றில் உள்ள சில கூடுதல் குறைவான தகவல்களையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்வேனா, நீ திருமணம், அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு, உனக்கா எனக்கான அந்த புள்ள விஷயத்துல சண்டை வந்தப்போ ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க என்ற கருத்தை மிக முக்கியமாக நம்பத்தகுந்த பல முஃபஸ்ஸிரீன்கள் வந்து இந்த கருத்து அவ்வளவு சரியில்லைங்கிறாங்க. இஸ்ராயீலிய அறிவிப்புகள் என்று சில அறிவிப்புகள் இருக்கிறது, அந்த அறிவிப்பில் இவைகள் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். குரானில இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி இந்த அளவுக்கு என்ன தெரியுமா? அவங்களுடைய தந்தை ஆதம் கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் இறை நெருக்கத்திற்காக வேண்டி ஆளுக்கு ஒரு குர்பானி கொடுங்கப்பான்னு சொன்னார். அக்கால வழக்கப்படி ஆளுக்கு ஒரு குர்பானியை, ஹதியாவை, அன்பளிப்பை அல்லாஹுவுக்காக வேண்டி முன்வைத்தார்கள். ஆடு போன்றவற்றை குர்பானியாக முன்வைக்கப்பட்டது. அக்கால வழக்கப்படி வானத்திலே இருந்து ஒரு நெருப்பு வரும், வந்து எந்த குர்பானி அல்லாட்ட ஏற்கப்படுகிறதோ அந்த குர்பானியை அது எரிச்சிட்டு போயிடும். இன்னொன்னு ஏற்கப்படாதவனுடைய குர்பானியாக அல்லாஹுவால் மறுக்கப்பட்டது என்ற அடையாளத்தோடு அதை இருந்துரும். இந்த மாதிரி குர்பானி கொடுத்த போது ஒருவருடையது ஏற்றுக்கொள்ளப்பட இன்னொருவருடையது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போக, என்னுடையது மட்டும் இப்படி ஆயிப்போச்சு, உன்னோடது மட்டும் ஏற்றுக்கிட்டாங்க என்று இரண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கொலை வரை நீடித்தது என்கிற வரலாறு திருக்குரானிலேயே இருக்கிறது. அதுக்கு பிறகு நமக்கு தெரியும், கொலை பண்ணிட்டான், சடலத்தை புதைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான், அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பிச்சான், ஒரு காகம் இன்னொரு காகத்தை வந்து இதாக பண்ணதுக்கப்புறம் காகம் தன் சடலத்தை புடைக்க புதைக்கிறதுக்காக வேண்டி பூமியை தோண்டுச்சு, தோண்டினதுக்கு அப்புறம் வச்சு புதைச்சிட்டாங்க, இப்படிங்கிற வரலாறுலாம் நமக்கு தெரியும். இங்கே மிக முக்கியமாக சில இந்த நிகழ்ச்சியில இருந்து கவனத்திற்குரிய சில விஷயங்கள். நம்பர் ஒன்று, கொலை இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம். அல்லாஹுவிற்கு இந்த மண்ணில் பிடிக்காத மிகப்பெரிய செயல் ஒரு உயிரை கொலை செய்வது. மட்டுமல்ல, குரானில இருக்கிறது, அநியாயமாக யாராவது ஒரு உயிரை கொலை பண்ணிட்டாங்கன்னா அவங்க மனித சமுதாயத்தையே கொலை பண்ண மாதிரி. ஃபக அன்னமா கதலன்னாச ஜமீஆ, எல்லா மனிதர்களையும் கொன்ன மாதிரின்னு குரான்ல வருது. இதுக்கு மாத்தமா யாராவது ஒருத்தருக்கு நாம வாழ்வு கொடுத்தோம்னா ஃபக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ, உலகத்துல உள்ள எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்த மாதிரி அப்படின்னு குரான் சொல்லுது.
மூணாவது இதில் உள்ள முக்கியமான இன்னொரு செய்தி, யார் கொலை செய்தானோ அந்த கொலை செய்தவனுக்கு உலகத்தில் அழிவு நாள் வரைக்கும் எத்தனை கொலை நடைபெறுமோ அவற்றிலே இருந்து அந்த பாவத்தின் ஒரு பங்கு அவனுக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை ஆரம்பித்து வைத்து விட்டதற்கு பின்னால் எத்தனை பேர் அந்த பாவத்தை செய்கிறார்களோ அத்தனை பங்கிலிருந்தும் ஒரு பர்சன்ட் அவனுக்கு போயிட்டு இருக்கு, அந்த முதல் கொலையாளிக்கு போகிறது. இங்கே இதன் வழியாக கவனிக்கத்தக்க முக்கியமான செய்தி என்னவென்றால், நம்ம ஆரம்பித்து வைக்கிற ஏதாவது ஒரு நல்ல காரியம் அல்லது கெட்ட காரியம், அதை செய்கிறவங்க மூலியமாக நமக்கு நன்மைகளோ அல்லது தீமைகளோ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். யாராவது ஒருவர் ஒரு நல்ல செயலை துவக்கி வைக்கிறார், அந்த நல்ல செயல் பின்னாலே உள்ளவர்களாலும் செய்யப்படுகிறது. பல நூறு வருஷங்கள் பல சமுதாயம் அதை பின்பற்றி கொண்டு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த நல்ல காரியத்தை இந்த உலக அழிவு நாள் வரைக்கும் எத்தனை பேர் செய்வார்களோ அதிலெல்லாம் ஒரு பங்கு அவர்களுக்கு போய் சேரும். அதே போலத்தான் தீமையும். அந்த அடிப்படையில் முதல் கொலையை துவக்கி வைத்த ஆதமனுடைய மூத்த மகன் காபீல் என்றவனுக்கு பேர் சொல்லப்படுகிறது அல்லவா, அவனுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய, ஏன் கியாமத்து நாள் வரை வரை இருக்கக்கூடிய மண்ணிலே கொல்லப்படக்கூடிய இரத்தங்களின் ஒரு பங்கு பாவத்தினுடைய அந்த சதவீதம் அவனுக்கும் போய் சேரும் என்றால் நாம் யோசிக்க வேண்டும், எந்த ஒரு செயலும் நல்லதோ கெட்டதோ ஆரம்பித்து வைப்பதற்கு முன்னால் இதன் நன்மை தீமைகள் நம்மை வந்து சேருமானால் அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை, எவ்வளோ பெரிய பாவத்திற்குள்ள தண்டனையை அல்லது நன்மைக்குள்ள அந்த சவாபை நமக்கு தரும் என்பதையும் யோசிக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய மக்கள் மாத்திரமல்ல, எல்லா வரலாறுகளிலும் படிப்பினைகளுக்குரியவைகளை யோசித்து செயல்படக்கூடிய நல்ல மேன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد. اللهم صل على سيدنا.